கலி காக்கும் ஒரு தெய்வம் ஐயப்பன் அவதாரம் நிகழ்ந்தது பம்பை நதியோரம்.
இந்த மணிகண்டன் ஒரு சாதாரண பாலகனாக இருக்க முடியாது. இவர் ஒரு அவதார புருஷனாகத்தான் இருக்க வேண்டும். இவருக்கு குருவாக இருந்து கல்வி கற்றுத் தருவது நான் செய்த பூர்வ புண்ணியம்.
மணிகண்டன் குருகுலத்திலேயே சிறந்த மாணவனாக திகழ்ந்தான். கல்வி, கேள்வி, ஞானம் மற்றும் அனைத்து விதமான கலைகளையும் விரைவிலேயே கற்றுத் தேர்ந்தார்.
இதுவே. பிறவியிலேயே வாய்ப்பேச முடியாத தங்களுடைய மகனை என் முன்னே அழைத்து வாருங்கள்.
நான் சொல்லாமலேயே என் மனக்குறையை அறிந்து கொண்டாரே, இதுதான் கடவுளின் சித்தமோ?
ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய. எங்கே சொல் பார்க்கலாம்.
ஓம் நம சிவாய.
அப்படித்தான் பேசு.
ஓம் நமோ நாராயணாய.